Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்த்துட்டு இருக்கிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ratio and proportion. So இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபைவ் வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட்டோட அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் சம். ஓகேங்களா? சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? One by five is to one by x proportion to one by x is to one by one point two five எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? One by five is to one by x proportion to one by x is to one by one point two five. இப்போ நம்ம இந்த is to இருந்தாலே நம்ம என்ன எடுத்துக்கணும்? ஈக்குவல் டு எடுத்துக்கலாம், அப்படின்னா டிவிஷனில் எழுதலாம் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தோம். ஸோ அதன்படி வந்து one by five divided by one by x நம்ம எழுதிக்கலாம். ஈக்குவல் டு இங்கே உள்ள ஒன் பை எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு இங்கே உள்ள one by one point two ஃபைவை நம்ம டிவிஷனில் கொண்டு போயிடலாம். One by one point two five. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு வேல்யூவும் டிவிஷனுக்கு கீழே ஒரு டிவிஷனில் வந்தது அப்படின்னா ஸோ அந்த வேல்யூ என்ன பண்ணலாம், நம்ம மேலே கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த எக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒன்று இன்ட்டு எக்ஸ். ஓகேங்களா? ஒன் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் தான். So x divided by five. கீழே வந்து பேஸில் ஒன்று தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை நம்ம எதுவும் வந்து எடுத்துக்க வேணாம். ஈக்குவல் டு அதே போல் இங்கே உள்ள ஒன் பாயிண்ட் டூ ஃபைவை வந்து நம்ம மேலே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா one point two five into one வந்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் தான். So one point two five divided by x. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இந்த எக்ஸ் வந்து இங்கே போயிடும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும். X square equal to one point two five into five. ஓகேங்களா? One point two five into five வந்து பார்த்தீங்க அப்படின்னா x square equal to six point two five வரும். ஸோ இந்த ஸ்கொயரை நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் போடணும். ஓகேங்களா? Square root of six point two five. Square root of six point two five என்ன வரும் அப்படின்னா x equal to two point five வரும். சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு நம்ம ரூட் எடுத்தோம் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வரும். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? Two point five is the answer. நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள், செவன்டீன் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? X is to Y equal to five is to two. கீழே ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, eight x plus nine y is to eight x plus two y equal to என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எக்ஸோட மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எக்ஸோட மதிப்பு என்ன? ஃபைவ், ஒய்யோட மதிப்பு என்ன? டூ. ஸோ அதை தூக்கி நம்ம இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Eight x plus nine y is to eight x plus two y equal to என்ன? ஓகேங்களா? ஸோ எக்ஸோட மதிப்பு என்ன? ஃபைவ், ஒய்யோட மதிப்பு டூ. ஸோ இந்த எக்ஸுக்கு பதிலாக ஃபைவும் இந்த ஒய்க்கு பதிலாக நம்ம டூவும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ eight into five plus nine into two, ஓகேங்களா, is to eight into five plus two into ஒய்யோட மதிப்பு டூ ஈக்குவல் டு என்ன? Eight five are forty, forty plus eighteen is to forty plus four. So forty plus eighteen வந்து பார்த்தீங்க அப்படின்னா fifty eight is to forty plus four forty four. So இதை நம்ம எப்படி நம்ம வந்து சிம்பிளிஃபை இன்னும் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு டூ டைம் டேபிளில் வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டுமே நம்ம டூ டைம் டேபிளில் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ வரும், இங்கே வந்து டுவெண்ட்டி நைன் வரும். ஓகேங்களா? இதுக்கு ஃபர்தராக வந்து இதை வந்து நம்ம டூ டைம் டேபிளில் கொண்டு போனோம்னா உங்களுக்கு லெவன் வந்துடும். ஆனால் டுவெண்ட்டி நைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்டில் வரும். ஸோ அதனால் வந்து இதுக்கு மேலே நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஸோ அதனால் இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty nine is to twenty two. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், எயிட்டீன் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? X is to Y equal to two is to one. So இந்த சம்மும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக பார்த்தா அதே மாடல் தான். ஸோ ஆனால் வந்து இங்கே ஸ்கொயரில் வந்து இந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்ததில் வந்து ஸ்கொயர் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்கொயரில் கொடுத்துருந்தாங்க எப்படி அப்படின்னா எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா, ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க? X is to Y equal to two is to one அப்படிங்கிறது வேல்யூவாக கொடுத்துட்டாங்க. இந்த வேல்யூவை நம்ம இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். X square minus y square x square plus y square equal to என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸோட மதிப்பு என்ன? இங்கே டூ, ஒய்யோட மதிப்பு இங்கே ஒன். அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த டூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ two square minus one square is two, இங்கே two square plus one square எழுதிக்கிட்டோம். டூ ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர், ஒன் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒன் தான். அப்போ four minus one is to four plus one வரும். ஃபோர் மைனஸ் ஒன் அப்படிங்கிறது வந்து த்ரீ, ஃபோர் ப்ளஸ் ஒன் அப்படிங்கிறது வந்து ஃபைவ். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து வந்துருச்சு த்ரீ is to five அப்படிங்கிறது. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள், நைன்டீன்த் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? இரண்டு எண்கள் மூன்றாவது எண்ணை விட இருபது சதவீதம் மற்றும் ஐம்பது சதவீதம் அதிகம் எனில் இரு எண்களின் விகிதம் என்ன அப்படிங்கிறத வந்து கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு இரண்டு எண், ஓகேங்களா, ஏதோ ஒரு இரண்டு எண் இந்த மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட அந்த எண்ணை விட இருபது சதவீதம் அதிகம், இன்னொன்று ஐம்பது சதவீதம் அதிகம். இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு நம்பரோட விகிதம் என்ன அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டின். அப்போ மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட அந்த நம்பர் வந்து நம்மளா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நூறுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல கொடுக்கப்பட்ட அந்த நம்பர் வந்து மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட நம்பரோட இருபது சதவீதம் அதிகம்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ நூறுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறில் இருபது சதவீதம் அப்படிங்கிறது இருபதா? அப்போ நூற்றி இருபது முதல்ல கொடுக்கப்பட்ட நம்பர். ரெண்டாவதாக கொடுக்கப்பட்ட அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட அந்த நம்பரை விட ஐம்பது சதவீதம் அதிகம்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ நூறில் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது ஐம்பதா? இப்போ ரெண்டாவதாக கொடுக்கப்பட்ட நம்பர் நூற்றி ஐம்பதுன்னு எடுத்துக்கலாம். இப்போ மூணு நம்பர் இருக்குது, ஏ பி சின்னு எடுத்துக்கிறோம். மூன்றாவதாக கொடுக்கப்பட்ட அந்த நம்பர் வந்து நூறு நம்மளாக எடுத்துக்கிறோம். இதை விட முதல்ல கொடுக்கப்பட்ட அந்த நம்பர் இருபது சதவீதமும் ரெண்டாவதாக கொடுக்கப்பட்டது ஐம்பது சதவீதமும் அதிகம் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்தோம். ஸோ அதே நம்ம தூக்கி நம்ம இங்கே எழுதிக்கிறோம், நூற்றி இருபது நூற்றி ஐம்பது. இந்த ரெண்டு நம்பருக்கான விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட விகிதம் நம்ம பார்க்கும்போது இங்கே நூற்றி இருபது இருக்குது, இங்கே நூற்றி ஐம்பது இருக்குது. இது காமனாக டிவைட் பண்ணக்கூடிய நம்பர் என்னென்னா நம்ம டென்னில் நம்ம காமனாக டிவைட் பண்ணலாம். அப்படி நூற்றி இருபதை டென்னாலையும் நூற்றி ஐம்பதை டென்னாலையும் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு வரும், is to இங்கே வந்து பதினஞ்சு வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்தது இதை ஃபர்தராக வந்து நம்ம டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா காமனாக இருக்கிற நம்பர் நம்ம த்ரீ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே ஃபோர் த்ரீ ஆர் டுவெல் வரும், இங்கே ஃபைவ் த்ரீ ஆர் ஃபிஃப்டீன் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த இரண்டு எண்களோட விகிதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் is to five. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, டுவெண்ட்டி சம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு செவ்வகத்தின் நீளம் சிக்ஸ் is to seven என்ற விகிதத்தில் உயர்த்தப்படுகிறது. அதன் அகலம் ஃபைவ் is to four என்ற விகிதத்தில் குறைக்கப்படுகிறது எனில் அதன் பரப்பளவு குறையும் விகிதம் என்ன அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் is to seven என்ற விகிதத்தில் உயர்த்துறாங்க நீளத்தை. அதுக்கு அடுத்தது அதோட அகலத்தை ஃபைவ் is to four என்ற விகிதத்தில் குறைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பழைய நீளம், ஓகேங்களா, பழைய நீளம் பழைய நீளம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, ஆறு. ஆறுல இருந்து தானே ஏழா வந்து உயர்த்துறாங்க. அதே போல் பழைய அகலம் பழைய அகலம் அஞ்சுல இருந்து தானே நாலாக வந்து குறைக்கிறாங்க. பழைய அகலம் வந்து அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ அதன் பரப்பளவு குறையும் விகிதம் தான் வந்து கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. அப்போ பரப்பளவு என்ன? பரப்பளவு அப்படிங்கிறது வந்து எல் இன்டூ பி, அதுதான் வந்து FORMULA, லென்த் இன்டூ பிரெத். இப்போ சிக்ஸ் இன்டூ ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வரும். ஓகேங்களா? புதிய நீளம், ஓகேங்களா? புதிய நீளம் புதிய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. ஓகேங்களா? அதே போல் புதிய அகலம் புதிய அகலம் புதிய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்கல்ல, அஞ்சுலேருந்து நாலா, அப்போ நாலு. ஸோ அதோட பரப்பளவு என்ன? எல் இன்ட்டு பி. ஓகேங்களா? அப்போ ஏழு இன்ட்டு நாலு, ஏழு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு வரும். ஏழு இன்ட்டு நாலு வந்து இருபத்தி எட்டு. ஓகேங்களா? இதோட விகிதம் தான் கேட்டிருக்காங்க. விகிதம் விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்திருக்கிற அந்த பழைய அகலம் நீளம், ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது. அதுக்கு அடுத்தது புதிய நீளம் அதோட அகலம், அதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது இருபத்தெட்டு வந்திருக்கா? ஸோ அப்போ முப்பது is to இருபத்தி எட்டு. இதை நம்ம இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா டூ டைம் டேபிளில் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபிஃப்டீன் வந்துடும். ஸோ இங்கே வந்து ஃபோர்டீன் வந்துடும். இதை மேலே நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா இங்கே செவன் வரும். ஆனால் இங்கே வந்து பாயிண்டில் வரதுனால நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் is to fourteen. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மோட இந்த பார்ட் வந்து ஓவர் ஆகுது. ஸோ ஃபர்தராக உள்ள சம்ஸை நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.